செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM டிவினர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை பதிமூன்று பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் திருத்தியை திதி. இன்றைய திருத்தியை திதி இரவு ஒரு மணி மூன்று நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு சதுர்த்தி திதி வருகிறது. இன்றைய நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம். காலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை திருவோணம் நட்சத்திரம். அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். பிரீத்தி நாமயுகம், வணிசை கணம், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமையும் திருவோணம் சேரும்போது அமிர்த யோகம், ஞாயிற்றுக்கிழமை அவிட்டம் சேரும்போது மரணயோகம். ஆகவே இன்றைய தினம் காலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு மரணயோகம். ஆகவே இன்றைய தினம் நீங்கள் எந்த காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் காலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்குள் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு செய்யக்கூடிய காரியங்கள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினம் காலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு பிறகு சுபகாரியங்களை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. மற்றபடி இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் மரணயோகமாக இருப்பதனால் சுபகாரியங்கள் செய்தால் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நாளைய தினம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் முப்பதாம் தேதி ஜூலை பதினான்கு பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை என்று இரவு பன்னிரெண்டு மணி வரை சதுர்த்தி திதி, அதன் பிறகு பஞ்சமி திதி. காலை ஆறு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை அவிட்டம் நட்சத்திரம், அதன் பிறகு சதயம் நட்சத்திரம். ஆயுஷ்மான் நாம் யோகம், பவகரணம், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. அவிட்டமும் சதயமும் திங்கட்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே திங்கட்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளிகை சித்தியோகமாக இருக்கிறது. ஆகவே திங்கட்கிழமை என்று சுபகாரியங்களை, அதாவது நாளை தினம் எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம். நாளை தினம் சங்கட சதுர்த்தி, சங்கடங்களை போக்குகின்ற சதுர்த்தி. அன்றைய தினத்திலே நாளை தினத்திலே மாலை நேரத்தில் விநாயகர் கோயிலுக்கு சென்று விநாயகருக்கு அபிஷேக ஆரங்கள் ஆராதனை செய்து பழங்கள் நைவேத்தியம் செய்து எல்லோருக்கும் கொடுக்கலாம். இதன் மூலமாக நல்ல காரியங்கள் குடும்பத்திலே விரைவில் நடக்கும். எப்படிப்பட்ட தடைகள், அதாவது சுபகாரியத்திற்கு எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளை தினத்திலே சதயம் நட்சத்திரம் முழுவதுமாக இருப்பதனால் நாளை தினம் கர்ப்பாதானம் செய்வதற்கு, அதாவது சாந்தி முகூர்த்தம் செய்வதற்கு, பூமுடித்தல் என்று சொல்லக்கூடிய நிச்சயதார்த்தம் செய்வதற்கு, பெண் பார்ப்பதற்கு, வரன் பார்ப்பதற்கு, ஜாதக பரிவர்த்தனை செய்து கொள்வதற்கு, மேலும் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிலும் மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிலும் முதன் முதலாக உணவு அருந்துவதற்கு, நாமகரணம் என்று சொல்லக்கூடிய பெயர் சூட்டு விழா நடத்துவதற்கு, அன்னப்பிராசனம் என்று சொல்லக்கூடிய முதன் முதலாக குழந்தைகளுக்கு சோறூட்டுவதற்கு, உபநயனம் செய்வதற்கு, காயத்ரி மந்திரத்தை உபதேசம் செய்வதற்கு, உபதேசம் பெறுவதற்கு, மேலும் நாளைய தினத்தில் வித்யாரம்பம் சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குவதற்கு, வாகனங்கள் வாங்குவதற்கு, அதாவது புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு, இரண்டு சக்கர, நான்கு சக்கர, மூன்று சக்கர வாகனங்கள் வாங்குவதற்கு, தேவதா பிரதிஷ்டைகள் செய்வதற்கு, பூமி வாங்குவதற்கு, அதாவது வீடு வாங்குவதற்கு, நிலம் வாங்குவதற்கு, அதை பார்வையிடுவதற்கு, தொட்டிலில் குழந்தைகளை விடுவதற்கு, வெளிநாடு யாத்திரைகள், தேவஸ்தல யாத்திரைகள் செய்வதற்கு போன்ற அனைத்து காரியங்களுக்கும் ஒரு முழு சுபமுகூர்த்த தினமாக நாளை தினம் திங்கட்கிழமை அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். திங்கட்கிழமை இன்று சதுர்த்தி இருப்பதனால் விநாயகரை வழிபாடு செய்வதற்கு, சதயம் நட்சத்திரம் நாள் முழுவதுமாக இருப்பதனால் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அடுத்து செவ்வாய்க்கிழமை விசுவாச வருஷம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஜூலை பதினைந்து பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்று இரவு பத்து மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை பஞ்சம திதி, அதன் பிறகு சஷ்டி திதி. செவ்வாய்க்கிழமை என்று காலை ஆறு மணி இருபத்தாறு நிமிடம் வரை சதயம் நட்சத்திரம், அதன் பிறகு மறுநாள் விடியற்காலை ஐந்து நாற்பத்தாறு வரை பூரட்டாதி, அதன் பிறகு உத்திரட்டாதி என்று மூன்று நட்சத்திரங்கள் கூடுகிறது. சௌபாகிய நாமயுகம், கௌளவ கரணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. செவ்வாய்க்கிழமையும் சதயம் பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் சேரும்போது மரணயோகம், செவ்வாய்க்கிழமை உத்திரட்டாதியும் சேரும்போது அமிர்த யோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமை என்று நாள் முழுவதுமாக மறுநாள் விடியற்காலை ஐந்து மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை மரணயோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமையும் சுபகாரியங்களை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. அடுத்து புதன்கிழமை விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி ஜூலை பதினாறு பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. புதன்கிழமை என்று சஷ்டி திதி. புதன்கிழமை சஷ்டி திதி இரவு ஒன்பது மணி இரண்டு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு சப்தமி திதி வருகிறது. புதன்கிழமை என்று உத்திரட்டாதி நட்சத்திரம், மறுநாள் விடியற்காலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். சோபன நாம யோகம், கரசேகணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. புதன்கிழமையும் உத்திரட்டாதியும் சேரும்போது சித்தியோகம், புதன்கிழமையும் ரேவதியும் சேரும்போது மரணயோகம். ஆகவே புதன்கிழமை என்று மறுநாள் விடியற்காலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் வரை சித்தியோகம், அதன் பிறகு மரணயோகம் என்ற அளவில் இருக்கிறது. புதன்கிழமை ஒரு சுபநாள், நல்ல காரியங்கள் தாராளமாக செய்யலாம். அன்றைய தினம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு கடகராசியிலே சூரியன் செல்கிறார். ஆகவே அன்றைய தினமே ஆடி மாதம் ஆரம்பிக்கிறது. அன்றைய தினம் திருக்கணிதப்படி அன்றைய தினம்தான் ஆடி ஒன்றாம் தேதி, வாக்கியப்படி வியாழக்கிழமை ஆடி ஒன்றாம் தேதி. ஆனால் திருக்கணித பஞ்சாங்கப்படி அன்றைய தினமே ஆடி ஒன்றாம் தேதி வருகிறது. ஆகவே ஆடி மாதத்திற்கான அந்த பூஜைகள் செய்வதற்கு, மாதாந்திர பூஜைகள் செய்வதற்கு புதன்கிழமையே மிக உத்தமமான தினமாக அமைந்திருக்கிறது. சஷ்டி விரதம், கந்த சஷ்டி கவசம் படிப்பதற்கு முருகன் கோயிலுக்கு சென்று கந்த சஷ்டி கவசம் படித்து முருகனை ஆராதனை செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் சூன்ய திதி, வருடாந்திர திதிகள் கொடுக்கக்கூடாது. தட்சிணாயன புண்ணிய காலம்.
தட்சிணாயன புண்ணிய காலம் என்றால் அன்றைய தினத்தில் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு, தில ஹோமங்கள் செய்வதற்கு, தில தர்ப்பணங்கள் செய்வதற்கு, புண்ணிய கால தர்ப்பணங்கள் செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக புதன்கிழமை இருக்கிறது. அன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரம் புதன்கிழமை சேர்வது மிக மிக சிறப்பானது. சோபன நாமயோகம் கரசை கரணம் இருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் தோஷ பரிகாரங்கள் செய்தால் விரைவில் அந்த தோஷங்கள் விலகி நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று உறுதியாக நம்பலாம். மேலும் அன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருப்பதால் காமதேனு பூஜைகள் செய்வதற்கும் மிக மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருப்பதனால் ருது சாந்தி செய்வதற்கு, முதன் முதலாக பெண்கள் ருதுவாகும் போது சில தோஷங்கள் இருக்கலாம். அந்த தோஷங்களுக்கான பரிகாரங்கள் செய்வதற்கு, அன்றைய தினம் சீமந்தம் செய்வதற்கு, வளைகாப்பு செய்வதற்கு, குழந்தைகளுக்கு நாமகரணம் என்று சொல்லக்கூடிய பெயர் சூட்டு விழா நடத்துவதற்கு, குளம் கிணறு வெட்டுவது, அன்றைய தினம் ஜலராசிலே சந்திரன் இருப்பதால் குளம் கிணறு வெட்டுவதற்கு, குழந்தைகளுக்கு காது குத்துவதற்கு, வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குவதற்கு, இரண்டு பேருக்கு ஏதாவது விவகாரங்கள் இருந்தால் அந்த விவகாரங்களை பேசி தீர்த்து கொள்வதற்கு, வெளிநாடு யாத்திரை செல்வதற்கு, வியாதியஸ்தர்கள் மீண்டும் வியாதி வரக்கூடாது இருக்க வியாதியஸ்தர்கள் மருந்து உண்பதற்கு போன்ற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் புதன்கிழமை மிக ஏற்றதமாக இருக்கிறது. மேலும் அன்றைய தினம் பசுமாடுக்கு பூஜை செய்வதற்கு, காமதேனு பூஜை செய்வதற்கு, மேலும் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு, தில ஹோமங்கள் தில தர்ப்பணங்கள் செய்வதற்கு, தட்சிணாயன புண்ணியகால தர்ப்பணங்கள் செய்வதற்கு மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அடுத்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்பது ஆடி ஒன்றாம் தேதி என்ற பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும், எல்லா காலண்டரிலும் போடப்பட்டிருக்கும். ஆனால் புதன்கிழமையே ஆடி ஒன்றாம் தேதிக்கான அந்த மகத்துவம் வந்து விடுகிறது. வியாழக்கிழமை என்பது வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆடி மாதம் ஒன்றாம் தேதி. அன்றைய தினம் சப்தமி திதி. வியாழக்கிழமை சப்தமி திதி இரவு ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு அஷ்டமி திதி, ரேவதி நட்சத்திரம் இரவு மூன்று மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை ரேவதி நட்சத்திரம். அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். அதிகண்ட நாம யுகம், பத்ரை கரணம், நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. ரேவதியும் வியாழக்கிழமையும் சேரும் போது சித்தியோகம், அஸ்வினியும் வியாழக்கிழமையும் சேரும் போது அமிர்த யோகம். ஆக வியாழக்கிழமை நாள் முழுவதுமாக அமிர்த யோகம் சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சுப நாள், நல்ல காரியங்களை செய்யலாம். அன்றைய தினம் சூன்ய திதி, வருடாந்த திதிகள் அன்றைய தினம் கொடுக்கக்கூடாது. ஆடி பண்டிகை மாரியம்மனை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். இந்த ஆடி மாதம் என்பது பொதுவாக மாரியம்மன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஏற்ற மாதமாக அமைந்திருக்கிறது. இந்த ஆடி பண்டிகை என்று ஆடி ஒன்றாம் தேதி அன்று தேங்காயை சுடுவார்கள். தேங்காயை சுட்டு அதை கடவுளுக்கு, அதாவது மாரியம்மனுக்கு நைவேத்தியம் செய்து சாப்பிடுவார்கள். அவ்வாறு செய்தால் ஆரோக்கியம் ஏற்படும் என்பது ஒரு பொதுவான ஒரு பழக்கம் இருக்கிறது. அன்றைய தினம் முதற்கொண்டு மூன்று நாட்களுக்கு, அதாவது ஆடி ஒன்று, இரண்டு, மூன்று, இந்த மூன்று நாட்களுக்கு சர்வநதி ரஜசோலை என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அதாவது நதிகள் தன்னுடைய அழுக்கை வெளியிடுகின்ற அந்த நாள் அந்த மூன்று நாட்கள். எப்படி பெண்களுக்கு மூன்று நாள் மாதவிடாய் காலமோ அதே போலவே நதிகளுக்கு இந்த மூன்று நாட்கள் ஆடி ஒன்று இரண்டு மூன்று என்ற மூன்று நாட்கள் மாதவிடாய் காலங்கள். இந்த காலங்களில் தன்னுடைய பாபத்தை நதிகள் வெளியிடும். ஆகவே இந்த ஆடி ஒன்று இரண்டு மூன்று இந்த மூன்று நாட்களும் முற்றிலுமாக நதிகளில் நீராடுவதை தவிர்க்கப்பட வேண்டும். ஆனால் தர்மசாஸ்திரத்தில் ஒன்று விதிவிலக்கு இருக்கிறது. அதாவது கடலுக்கு செல்கின்ற, அதாவது கடலிலே சேர்கின்ற நதிகளுக்கு இந்த தோஷம் கிடையாது என்று ஒரு தாத்பரியம். அதன்படி கங்கைக்கு இந்த தோஷம் கிடையாது என்று கூறுவார்கள். காவிரி கூட ந கடலிலே கலப்பதனால் அதில் ஒரு தோஷம் இல்லை என்றும் சொல்லுவார்கள். ஆனால் மூன்று நாட்கள் முற்றிலுமாக தவிர்த்து விடுவது மிக மிக சரியானது. நதிக்கரைகளில் தோஷ பரிகாரங்கள் செய்வதையும் இந்த மூன்று நாட்கள் வியாழன் வெள்ளி சனி இந்த மூன்று நாட்கள் தவிர்த்து விடுவது நல்லது. அடுத்து வெள்ளிக்கிழமை விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் இரண்டாம் தேதி ஜூலை பதினெட்டு பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்று அஷ்டம் திதி. அன்றைய அஷ்டம் திதி மாலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு நவமி திதி வருகிறது. வெள்ளிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் இரவு இரண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை அஸ்வினி நட்சத்திரம். அதன் பிறகு பரணி நட்சத்திரம். சுகர்ம நாமயுகம், திருதி நாமயுகம், பாலவகரணம், நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. வெள்ளிக்கிழமையும் அஸ்வினியும் சேரும்போது அமிர்த யோகம், வெள்ளிக்கிழமையும் பரணியும் சேரும்போது சித்தியோகம். ஆக வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமாக அமிர்த யோகம் சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் கரிநாள். அன்றைய தினம் சுப காரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். சூன்ய திதி வருடாந்த திதிகள் அன்றைய தினம் கூட கொடுக்கக்கூடாது. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் ஒரு சிவபெருமானுடைய பெயர் இருக்கிறது. அன்றைய தேய்பிறை அஷ்டமிக்கு நீலகண்டாஷ்டமி என்று கூறுவார்கள். நீலகண்டன் என்பது சிவபெருமானுடைய பெயர். ஆகவே அன்றைய தினம் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் நான்கு ஜாமங்களிலும் சிவபூஜை செய்து பழங்கள் மாத்திரம் நைவேத்தியம் செய்து அதை சாப்பிட வேண்டும். அவ்வாறு செய்தால் பாபங்கள் தொலைந்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்றிருக்கிறது. நான்கு ஜாமங்களிலும் சிவபூஜை செய்வதற்கு வெள்ளிக்கிழமை மிக ஏற்றதினமாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமை அஷ்டமி கூடிய அந்த ராகு காலத்தில் துர்கையம்மனை காளியம்மனை வழிபாடு செய்வதற்கும் அகல் விளக்கு வைத்து காளியம்மனையும் மாரியம்மனையும் வழிபாடு செய்தால் நாகதோஷங்கள் விலகும். ஆகவே காளியம்மனையும் மாரியம்மனையும் அல்லது துர்கையம்மனையும் அகல் விளக்கு வைத்து வெள்ளிக்கிழமை என்று ராகு காலத்தில் துர்கை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் காலாஷ்டமி, காலாஷ்டமி என்றால் கருப்பு அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, கிருஷ்ண பகவானையும் வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக வெள்ளிக்கிழமை அமைந்திருக்கிறது. அடுத்து சனிக்கிழமை விஸ்வாச வருஷம் ஆடி மாதம் மூன்றாம் தேதி ஜூலை பத்தொன்பது பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று நவமி திதி. அன்றைய நவமி திதி பகல் இரண்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு தசமி திதி வருகிறது. அன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரவு பன்னிரெண்டு மணி முப்பத்தேழு நிமிடம் வரை பரணி நட்சத்திரம். அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம். சூலம் நாம் யோகம், கரசைக்கரணம், நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது.
பரணியும் கிருத்திகையும் சனிக்கிழமை சேரும்போது சித்தியோகம். அவர் சனிக்கிழமை நாள் முழுவதும் அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினத்தில் திதி துவயம் என்று பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கும். திதி துவயம் என்றால் நவமி தசமி இந்த இரண்டு திதிகளில் இறந்தவர்களுக்கு அன்றைய தினம் படையில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அதைத்தான் திதி துவயம் என்று போடப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. என்றால் சனிக்கிழமை ஆடி மாதம் சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதற்கும், அன்றைய தினம் பரணி நட்சத்திரமாக இருப்பதனால் துர்க்கையம்மனையும் காளியம்மனையும் வழிபாடு செய்வதற்கும், நவமி திதியாக இருப்பதனாலும் மாரியம்மனையும் துர்க்கம்மனையும் வழிபாடு செய்வதற்கும் மிக ஏற்றதனமாக இருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் சனிக்கிழமை என்று வழிபாடுகள் செய்வதற்கு மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அடுத்து இந்த வாரம் சந்திராஷ்டமம் அடைகிற ராசிகள். முதலில் மிதுன ராசி. அதாவது ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் பன்னிரெண்டு மணி எட்டு நிமிடம் முதல் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம். அடுத்து ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி ஆக மிதுன ராசி பிறந்தவர்கள் ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை, ஜூலை பன்னிரெண்டு சனிக்கிழமை, ஜூலை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். அடுத்து கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஜூலை பதினைந்து செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக கடகராசியிலே பிறந்தவர்கள் ஜூலை பதினான்கு திங்கட்கிழமை, ஜூலை பதினைந்து செவ்வாய்க்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். அடுத்து சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை பதினைந்து செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் முதல் ஜூலை பதினேழு வியாழக்கிழமை இரவு மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை பதினாறு புதன்கிழமை, ஜூலை பதினேழு வியாழக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். அடுத்து கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை பதினேழு வியாழக்கிழமை இரவு மூன்று மணி முப்பத்தொன்பது நிமிடம் முதல் ஜூலை இருபது ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக கன்னிராசியில் பிறந்தவர்கள் ஜூலை பதினெட்டு வெள்ளிக்கிழமை, ஜூலை பத்தொன்பது சனிக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். இந்த சந்திராஷ்ட தினங்களில் எந்த காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானித்து செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவசியம் அன்றைய தினத்தில் சுபகாரியங்கள் செய்ய வேண்டும் என்றால், அதாவது நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும் என்றால் குல தெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கிவிட்டு செய்தால் பெரிய தோஷங்களை ஏற்படுத்தாது. இவ்வாறாக இந்த வாரத்தை விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.